உண்மையாக நடந்து கொள்ளும் மனிதனுக்கு எந்த உபதேசமும் தேவையில்லை. தன்னம்பிக்கை உள்ளவனுக்கு எல்லா வாயில்களும் திறந்திருக்கும். நம்மால் முடியும் என்று எண்ணுவது முடிக்கும் ஆற்றலை பெற்றுத்தரும். என்னால் எதுவும் முடியும் என்று சொல்லும்போது பாம்பின் விஷம் கூட உன்னை கொல்லாது. வாழ்வில் அணியாகவும் தாழ்வில் பக்கத்துணையாக விளங்குவது கல்வி. பதினைந்தாம் திகதி சித்திரை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மற்ற நகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைத்த வள்ளல்கள் திரு நடராசா கருணாகரன், திருமதி கருணாகரன் மனோராணி இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வழங்கியிருக்கிறது. நன்றி.